சொந்தங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். மற்றும் ஒரு புதிய வீடியோவில் உங்கள் எல்லோரையும் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி. இன்றைய வீடியோவிலும் உங்களுக்கு பயன்மிக்க ஒரு சில தகவல்களை கொண்டு வந்திருக்கின்றேன். அல்டியை நோக்கி ஓடும் மக்கள் என்று சொல்லி இன்று காலை வெளிவந்த ஒரு பத்திரிகையில செய்தி ஒன்று படித்தேன். எதற்காக அல்டியை நோக்கி மக்கள் ஓடுகிறார்கள், ஏதாவது பொருட்களுக்கான தட்டுப்பாடு வரப்போதா, ஏதாவது பொருட்கள் முடிய போதா என்று சொல்லி அல்டிக்கே போய் நேராக போய் விசாரிச்சுட்டு வந்தேன். ஸோ அந்த தகவலையும் அதோட சேர்த்து இன்னும் ஒரு சில முக்கியமான தகவல்களையும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. TAMIL ADIYAN U K YouTube சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வருக வருகவென அன்புடன் வரவேற்கின்றேன். பிரித்தானியாவில் வாழ்கின்ற தமிழ் மக்களுக்கு பயன்படக்கூடிய முக்கியமான தகவல்களை தாங்கி வருகிறது TAMIL ADIYAN U K YouTube channel. அல்டியை நோக்கி எதுக்காக மக்கள் ஓடி போயினோம், எதற்காக படையெடுக்கணும் என்று சொல்லி பார்த்தா, அதாவது அல்டியில வந்து புதுசாக மூன்று பொருட்கள் வந்திருக்காம். அதாவது மயோனஸ் பேஸா வச்சு உருவாக்கப்பட்ட சில டைப் ஆஃப் கொண்டிமெண்ட்ஸ் வந்து இப்போ புதுசாக அல்டிக்கு வந்திருக்கு. ஒவ்வொன்றின் விலை வந்து எயிட்டி நைன் பி. என்னென்ன ஐட்டங்கள் புதுசாக வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், கிளாசிக் பேகன் மயோ, அதோட கரமலைஸ்ட் ஒனியன் மயோ, அடுத்தது lemon and black pepper mayo. இந்த மூன்று சோஸும் தான் இப்போ அல்டியில் வந்து புதுசாக வந்திருக்காம். இதை வாங்கத்தானாம் சனங்கள் எல்லாம் அடிபட்டு கொண்டு அல்டியில் போயிட்டு கியூவில் நிற்கிறோமாம்னு சொல்லி அந்த செய்தியில் சொல்லப்பட்டிருந்தது. நான் போயிட்டு அல்டி மேனேஜரோட கதைச்ச போது அவரும் சொன்னார், நிறைய பேர் வந்து வாங்கி கொண்டு போயினோம். இந்த மூன்று சோஸுமே வந்து கொஞ்சம் காலத்துக்கு முதல் ஏற்கனவே அல்டியில் விற்கப்பட்டதாம். இப்போ கொஞ்ச காலமாக தாங்கள் அதை ஸ்டாப் பண்ணி வச்சிருந்ததாம். ஆனால் கஸ்டமர்ஸ் வந்து ஒரே கேட்டுக்கொண்டே இருக்கணுமாம், அந்த சோஸ் கொண்டு வா கொண்டு வான்னு சொல்லி. அதனால் இப்போ கஸ்டமர்ஸ் இந்த விருப்பத்துக்கு நாங்கள் திரும்ப தாங்கள் கொண்டு வந்திருக்கிறோமாம். எண்பத்தொம்பது பி விற்கணும் ஒவ்வொரு போட்டிலும் இருநூற்றம்பது எம்எல். ஸோ இது வந்து அல்டி கடைக்கான விளம்பரம் இல்லை. ஆக்சுவலாக அந்த பேப்பரில் வந்த செய்தியை பார்த்துட்டு நேராக போய் விசாரித்தேன். அதை தான் நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். மற்றபடி இது அல்டிக்கான விளம்பரம் எல்லாம் இல்லை. இந்த மூன்று ஃப்ளேவரில் வந்து உங்களோட ஃபேவரட்டான ஃப்ளேவர் எது? எனக்கு பிடிச்சது வந்து lemon and black pepper mayo. உங்களோட ஃபேவரட் ஃப்ளேவர் எதுன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதோட இந்த செய்தியை கேட்டுட்டு நீங்களும் அல்டியை நோக்கி ஓட போறீங்களா இல்லையான்றதையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பார்க்குற யாராவது ஹெச்எம்ஆர்சியில் வேலை செய்கிறீங்களா இல்லையான்னு சொல்லி எனக்கு தெரியல. ஏன்னு சொன்னால் அடுத்து சொல்ல போகிற நியூஸ் வந்து ஹெச்எம்ஆர்சி பற்றின செய்தி தான். ஆனால் நல்ல செய்தி கிடையாது. ஹெச்எம்ஆர்சி என்று சொன்னாலே அதுக்கு ஒரு மரியாதை ஒன்று இருக்குது, அதுக்கு ஒரு பேர் புகழ் இருக்குது. ஒரு முக்கியமான ஒரு டிபார்ட்மெண்ட் யூகேல ஹெச்எம்ஆர்சி. நாங்கள் போலீஸுக்கு பயப்படுறோமோ இல்லையோ, ஹெச்எம்ஆர்சி காரருக்கு வந்து கண்டிப்பாக பயப்படுவோம். ஏன்னு சொன்னால் எங்களுடைய ஃபினான்ஸ் எல்லாத்தையும் வந்து கண்ட்ரோல் பண்ணுறது அவையே தான். எப்போ கடிதம் போடுவாங்க, என்ன விதமான கடிதங்கள் போடுவாங்க, என்னத்துக்கு சார்ஜ் பண்ணுவாங்கன்னு சொல்லி ஒன்றுமே கண்டுபிடிக்க முடியாது. ஸோ அப்படியான ஒரு சூழலில் வந்து ஹெச்எம்ஆர்சி வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு டிபார்ட்மெண்ட் யூகேல. ஆனால் இப்போ கொஞ்ச காலமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த ஹெச்எம்ஆர்சி சம்பந்தமாக தொடர்ந்து கிரிட்டிசம் வந்துகொண்டே இருக்குது, தொடர்ந்து விமர்சனங்கள் வந்துகொண்டே இருக்குது. ஹெச்எம்ஆர்சியினுடைய பேரே கெட்டு போகிற அளவுக்கு சம்பவங்கள் நடந்து கொண்டு இருக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால் ஹெச்எம்ஆர்சி வந்து தங்களுடைய நிறைய ஸ்டாஃபை வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் அடிப்படையில் தான் வேலைக்கு வச்சிருக்கணும். அதாவது அவங்க ஸ்டாஃபில் வந்து பெரும்பாலான ஆட்கள் வந்து வீட்டில் இருந்தான் வேலை செய்வினோம். மிக முக்கியமாக வந்து நாங்கள் கோல் எடுக்கும்போது எங்கட கோலுக்கு ஆன்சர் பண்ணுறாங்க எல்லாருமே வந்து தங்கட தங்கட வீட்டில் இருந்தான் ஆன்சர் பண்ணுவினோம். அப்படியான ஆட்கள் வந்து என்ன செய்யணுமாம்னு சொன்னால், ஒரு நாளைக்கு எட்டு மணித்தியாலம் வேலை செய்யணும்னு சொன்னால் ஒரு நாலு மணித்தியாலம் தானே வேலை செய்யணுமாம். அளவுக்கு அதிகமாக பிரேக் எடுக்கணுமாம். அப்படி இல்லை என்று சொன்னால் தங்களோட டியூட்டி டைமை வந்து மிஸ்யூஸ் பண்ணினமாம். அந்த டியூட்டி நேரத்தில் வந்து படங்கள் பார்க்கறது, வீடியோ கேம்ஸ் விளையாடுறது, இன்டர்நெட்டில் வந்து ப்ரௌஸ் பண்ணி கொண்டிருக்கிறது, பிறகு வந்து கார்டனில் போயிட்டு வேலை செய்கிறது, நாய்க்குட்டியை கூட்டிக் கொண்டு வாக்கிங் போகிறது, இந்த மாதிரியான நிறைய வேலைகளை வந்து அவையில் எக்ஸ்ட்ராவாக செய்து கொண்டிருக்கணுமாம். அப்போ ஒர்க் ஃப்ரம் ஹோம் என்று சொல்லும்போது ஒரு கொஞ்ச நேரம் அங்கே இங்கே போயிட்டு வர்றது அல்லது வேறு வேலைகள் செய்கிறது தப்பில்லை. ஆனால் ஒரு நாளைக்கு எட்டு மணித்தியால வேலையில் வந்து நாலு மணித்தியால மட்டும் வேலை செய்துட்டு மிச்ச நாலு மணித்தியாலம் வந்து உங்களுடைய பர்சனல் வேலையை பார்த்தா அது டூ மச் தானே, அதை எல்லாரும் கிரிட்டிசைஸ் பண்ணுவீங்க தானே. ஸோ அப்படியான சம்பவங்களும் அப்படியான முறைப்பாடுகளும் தான் நிறைய போயிருக்குது ஹெச்எம்ஆர்சி சம்பந்தமாக. இது சம்பந்தமாக நிறைய பேர் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கணும். அதில் ஒரு சில கம்ப்ளைண்ட்டை கேட்டீங்கன்னு சொன்னால், ஓ இப்படியெல்லாம் நடக்குதான்னு சொல்லி நீங்கள் ஆச்சரியப்படுவீங்க. என்னென்னு சொன்னால், ஒரு டேக்ஸ் பேயர் வந்து கோல் எடுக்கிறார் ஹெச்எம்ஆர்சிக்கு ஏதோ அலுவலாக கதைக்கிறதுக்கு. அப்போ கோலுக்கு நிறைய நேரம் வெயிட் பண்ணி ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம் நின்று வெயிட் பண்ண பிறகுதான் அந்த கோல் வந்து சம்மந்தப்பட்ட டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து கனெக்ட் ஆகும். அந்த கனெக்ட் பண்ணுற கோல் வந்து எங்கே போகும்னு சொன்னால் அந்த ஸ்டாஃபினுடைய வீட்டை தான் போகும். அப்போ அந்த கோலை வந்து பிக்கப் பண்ணது அந்த ஸ்டாஃப் கிடையாது, அந்த ஸ்டாஃபினுடைய ஹஸ்பண்ட் பிக்கப் பண்ணுறாராம். பிக்கப் பண்ணி சொல்கிறாராம், நான் அப்ஸ்டேர்ஸில் இருக்கிறேன், ஒய்ஃப் வந்து கீழே இருக்கிறா, வெயிட் பண்ணுங்க கொண்டு போயிட்டு கோலை கொடுக்குறேன்னு சொல்லி. அப்படி வெயிட் பண்ணும்போது பத்து நிமிஷத்துக்கு மேலே கொண்டு போயிட்டு கோல் கொடுக்கவே இல்லையா. பத்து நிமிஷம் கழிச்சு தானே அப்ஸ்டேர்ஸ்லேருந்து டவுன் ஸ்டேர்ஸுக்கு வந்து ஒய்ஃபிட்ட வந்து அவர் கோலை கொடுத்துருக்கிறார். இது ஒரு கம்ப்ளைண்ட். அடுத்த கம்ப்ளைண்ட் வந்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கம்ப்ளைண்ட். ஹெச்எம்ஆர்சிக்கு கால் பண்ணி கதைக்கும் போது பின்னால் சட்டிவான உருட்டுற சத்தம், பாத்திரங்களை வலிக்கிற சத்தம், அடுப்பில் வந்து ஏதோ கொதிச்சு கொண்டிருக்கிற சத்தம், இந்த மாதிரியான சத்தங்கள் எல்லாம் கேட்டுக்கொண்டிருக்காம் ஹெச்எம்ஆர்சிக்கு கால் பண்ணி கதைக்கக்குள்ளே என்று சொல்லி இன்னும் ஒரு ஆள் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் வந்து தொடர்ந்து போறதால ஹெச்எம்ஆர்சிக்கு இருக்கக்கூடிய அந்த நல்ல பேர் வந்து கெட்டு போச்சாம். அதனால வந்து இப்போ எல்லா மீடியாக்களையும் வந்து ஹெச்எம்ஆர்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து ஒரு பட்ட பேர் ஒன்று கொடுக்கப்பட்டிருக்கு. அதோட இன்னும் ஒரு அதிர்ச்சியான தகவல் என்னன்னு சொன்னா, இந்த போன ஜனவரி மாசத்துல மட்டும் ஹெச்எம்ஆர்சிக்கு எடுக்கப்பட்ட கோல்களில் வந்து எட்டு லட்சத்தி நாற்பதாயிரம் கோலுக்கு வந்து அவைய ஆன்சர் பண்ணவே இல்லையாம். அதாவது eight hundred and forty thousand கோல்ஸுக்கு வந்து ஹெச்எம்ஆர்சியில இருந்து ஆன்சரே போக இல்லையாம் என்று சொல்லி அதை விட ஒரு பெரிய முறைப்பாடு ஒன்று போயிருக்கு. எனவே இந்த மாதிரியான பிரச்சனைகள்ல இருந்து ஹெச்எம்ஆர்சி ஓவர் கம் பண்ணி வெளியில வரணும், வெளியிலமாண்டு பார்ப்போம். அடுத்தது ஒரு குட் நியூஸ், நல்ல வெதர் வரப்போது. நீங்கள் இன்றைக்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் வெளியில் நல்ல வெயில். இந்த வீடியோ ஒளிப்பதிவு செய்யப்படுற நேரத்தில் வந்து வெளியில் நல்ல வெயில், அதே வெயில் வந்து தொடர்ந்து இருக்க போதாம். அதிலே மிக முக்கியமாக வந்து ஏப்ரல் மாதம் இருபதாம் தேதிக்கு பிறகு, அதாவது நாளை மறுதினத்திலிருந்து தொடர்ச்சியாக வெயில் இருக்குமாம். ஒரு நாளைக்கு வந்துட்டு ஒரு நாளைக்கு மழை பெய்யுது அப்படி விட்டு விட்டு வராமல் தொடர்ந்து கொஞ்ச நாளைக்கு வெயில் இருந்தோண்டே இருக்குமாம், சஸ்டெயினாக இருந்தோண்டே இருக்குமாம். ஸோ அடுத்து வரும் சில நாட்களுக்கு தொடர்ச்சியாக டுவெண்ட்டி ப்ளஸ் டிகிரியில் வந்து வெயில் இருக்க போது. இந்த நியூஸ் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு குட் நியூஸ் தான்.
அடுத்தது இந்த இன்டர்நெட்டில் நடக்கிற ஸ்கேம் சம்பந்தமாக நான் அடிக்கடி நியூஸ் சொல்லிக்கொண்டே வரேன். ஏன்னு சொன்னால் எங்களுடைய மக்கள் வந்து மிகவும் அலர்ட்டாக இருக்கணும். இந்த மாதிரியான ஸ்கேமுக்குள்ளே சிக்கி யாருமே பணத்தை இழக்கக்கூடாது, யாருமே உங்களுடைய பர்சனல் தகவல்களை இழக்கக்கூடாதுன்றதுக்காக, ஸோ நாங்கள் விழிப்பாக இருக்கணும்ன்றதுக்காக அது பற்றின செய்திகளை வந்து தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வரேன். அந்த வகையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் யூகே போலீஸ் வந்து ஒரு நல்ல தரமான வேலை ஒன்று செய்திருக்கு. என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் நிறைய நாள் வெயிட் பண்ணி நிறைய நாள் ஒப்சர்வ் பண்ணி ஒரு பெரிய ஒரு கேங் ஒன்றை பிடிச்சிருக்கு. இந்த கேங் வந்து யூகேல மட்டும் இல்லை, யூரோப்பில் சில நாடுகளில், பிறகு குளோபலாக உலகம் முழுக்க இருக்கிற அங்கங்கே இருந்து ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க் உண்டு. கிட்டத்தட்ட எழுபது பேருக்கு மேற்பட்ட ஆட்கள், அதில் கொஞ்சம் பேர் யூகேல, கொஞ்சம் பேர் யூரோப்பில், கொஞ்சம் பேர் உலகத்தின் மிச்ச பகுதிகள் என்று சொல்லி ஒரு பெரிய ஒரு நெட்வொர்க்காக சேர்ந்து நிறைய காலமாக வந்து நிறைய பேரை வந்து ஏமாற்றி கொண்டு வந்திருக்கணும். இந்த மாதிரி இன்டர்நெட்டில் ஸ்கேம் பண்ணுறது, பொய்யான வெப்சைட்டுகளை உருவாக்குறது. அந்த வெப்சைட்டுகளை நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாதாரண வெப்சைட்டுகள் கிடையாதாம். எல்லாமே வந்து ஒரு பேங்கின் வெப்சைட் மாதிரி, கடன் கொடுக்குற கம்பெனிகளோட வெப்சைட் மாதிரி, இந்த மாதிரி பெரிய பெரிய ஃபினான்சியல் கம்பெனிகளோட வெப்சைட் மாதிரியே அதே மாதிரி உருவாக்கப்பட்ட ஃபேக் வெப்சைட்டுகள் அதெல்லாத்தையும் உருவாக்கி அதுக்குள்ளால கஸ்டமர்ஸை பிடிச்சு கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் பேருக்கு மேலே சப்ஸ்கிரைபர்ஸை சேர்த்துட்டாங்களாம். இவ என்ன செய்திருக்கணும்னு சொன்னால் தங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் எல்லாம் கொடுத்து மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்து மாதம் மாதம் இருநூறு பவுண்ட்ஸ்ல இருந்து முந்நூறு பவுண்ட்ஸ் வரைக்கும் பே பண்ணி கொண்டே வந்திருக்கணும். ரெண்டாயிரம் பேர்ல பெரும்பாலானாக்கள் யூகேல இருந்து மந்த்லி சப்ஸ்கிரிப்ஷன் எடுத்திருக்கணும்னு சொன்னா யோசிச்சு பாருங்க எந்த அளவுக்கு வந்து இன்டர்நெட் ஸ்கேம் பற்றின அறிவு வந்து அவைக்கு இல்லை என்று சொல்லி. ஒரு விளம்பரம் வந்தால் உடனே அந்த விளம்பரத்தை கிளிக் பண்ணி அதுக்கு பின்னாலேயே நாங்கள் போகக்கூடாது, அது உண்மையா பொய்யா என்ன இதுன்னு சொல்லி ஆராய்ஞ்சு பார்க்கணும். எனவே இந்த மாதிரி செயல்பட்ட ஒரு பெரிய ஒரு கேங்கை வந்து யூகே போலீஸ் வந்து அரெஸ்ட் பண்ணியிருக்கு. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குற இந்த நபர் கூட அந்த கேங்கில் வந்து ஒரு ஆள் தான். இப்போ இந்த கேங்கை வந்து அரெஸ்ட் பண்ணது வந்து ஒரு நல்ல விஷயம். இதன் மூலம் நிறைய கிரைம்ஸ் வந்து தடுக்கப்பட்டிருக்கும் என்று நினைக்கிறேன். தொடர்ந்து இது மாதிரியான செய்திகள் விரைவுகளை நான் கண்டிப்பாக உங்களோட ஷேர் பண்ணுவேன். ஸோ இது போன்ற சுவாரஸ்யமான செய்திகளையும் முக்கியமான தகவல்களையும் தொகுத்து கொண்டு இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கின்றேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.